Tariff on tariffs. I always say tariffs is the most beautiful word to me in the dictionary.
Tariffs.
This is
Who changes his mind between, breakfast 11's his lunch and supper time.
a direct attack.
Donald Trump.
Trump தன்னோட நெருக்கமான கூட்டாளிகளுக்கு ஏன் வரிகள் விதிக்கிறார்? அவர் இப்போ பங்கு சந்தை விழுவதை பற்றி கவலைப்பட மாட்டாரா? இந்த மனிதருக்கு உண்மையிலேயே ஒரு திட்டமா இருக்கு? ஆம், நம்ப முடியாமல் இருந்தாலும் நான் சொல்றேன், ஆம், ஒரு திட்டம் இருக்கு. ட்ரம்ப் நியமித்த புதிய நிதி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் சொல்லியது போல, ட்ரம்பின் வரி கொள்கைகள் உலகளாவிய பொருளாதார உறவுகளை மாற்ற ஆரம்பித்து விட்டன. டாரிஃப்ஸ் ஒரு புதிய பரிணாமத்துக்கான தொடக்கமே. அதாவது இந்த வரி குழப்பம் என்பது ஒரு பெரிய திட்டத்தோட ஆரம்ப பகுதி. அது உலக வர்த்தக அமைப்பையே புரட்டி போட வேண்டிய ஒரு திட்டம். அந்த அமைப்பை உருவாக்கியது அமெரிக்காவே தான். இந்த மாதிரி முன்னே நடந்தது மொத்தம் 2 முறைதான். 1944இல் பிரெட்டான் வுட்ஸ் அமைப்பை உருவாக்கிய போது, பிறகு 1980களில் ரீகன் மற்றும் தாசர் தலைமையில் நியோலிபரல் உலக ஒழுங்கு உருவான போது. இப்போ 2025 இது ஒரு புதிய உலக ஒழுங்குக்கான தொடக்கமா? அது அமெரிக்கா மையமாக இருக்கும் புதிய அமைப்பா? இப்போது குழப்பம் நிறைந்த நிலையில் நாம் பச்சை, மஞ்சள் மற்றும் சிவப்பு பக்கெட்ஸ் உள்ளன என்று தெளிவாக கூற வேண்டும். எல்லாரும் எந்த பக்கெட்டில் இருக்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் பச்சை நாடுகள் குறைந்த வரி, பாதுகாப்பு மற்றும் சிறப்பான அமெரிக்க டாலர் அணுகலை பெறும். மற்ற நாடுகள் அவர்களாகவே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது எனக்கு தெரிந்தது ட்ரம்பின் அணியினரின் பேச்சுகள் மற்றும் கட்டுரைகள் அனைத்தையும் வாசித்த பிறகு. அதனால் இந்த MAGA make America great again உலக ஒழுங்கு திட்டம் என்ன? இது நடைமுறைப்படுத்த முடியுமா? அல்லது இது ஒரு பைத்தியக்காரனின் கனவா? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிந்து கொள்ள நாம் முதலில் மாக மனநிலைக்கு சென்று பார்ப்போம். அதாவது ட்ரம்ப் மற்றும் அவரது அணியினர் உண்மையிலேயே என்ன விரும்புகிறார்கள்? ட்ரம்பின் புதிய பொருளாதார அணி யார்? அவர்களது நோக்கம் என்ன? முதலில் நம் கவனம் ஸ்காட் பெசன்ட் மீது. அவர் தற்போது நிதி செயலாளராக இருக்கிறார். அவர் ஒரு மிகச்செல்வந்த ஹெட்ஜ் ஃபண்ட் மேலாளராக இருந்தவர். 90களில் ஜார்ஜ் சோரோசுடன் சேர்ந்து இங்கிலாந்தின் மத்திய வங்கியை ஒரு நாள் முழுக்க ஆட்டம் போட அவர் உதவினார். மேலும் அவர் ஏல் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார வரலாற்றை கற்பித்தவர். அடுத்து ஸ்டீவன் மிரான். அவர் ட்ரம்பின் முக்கிய பொருளாதார ஆலோசகர், ஹார்வர்ட் பிசினஸ் மற்றும் ஹெட்ஜ் ஃபண்ட் நிபுணர். அவர் சமீபத்தில் வெளியிட்ட கட்டுரை ஒரு பயனர் வழிகாட்டி உலகத் தரவரி வரித்தல் முறையை மறுசீரமைத்தல் வால் ஸ்ட்ரீட் முழுவதையும் கலக்கிவிட்டது. இந்த இருவரும் மிகவும் அதிகமாக பேசும் ஒரு விஷயம் அமெரிக்காவின் தொழில்துறை வீழ்ச்சி, டீஇண்டஸ்ட்ரியலைசேஷன். அதனால்தான் அவர்கள் ட்ரம்பின் பிரச்சாரத்தை ஆதரிக்க வந்தார்கள். ட்ரம்பின் இலக்கு அமெரிக்காவை மீண்டும் ஒரு தொழில்துறை சக்தியாக மாற்றுவது, பழைய காலங்களில் இருந்ததைப் போல. உதாரணமாக இந்த பட்டியல்களை பாருங்கள். 1950களில் அமெரிக்கா ஒரு தொழில்துறை சக்தியாக இருந்தது. அந்த நேரத்தில் தொழில்துறை வருமானம், வேல்யூ ஆடட், அமெரிக்க உள்நாட்டு உற்பத்தியில் 28% இருந்தது. இப்போது அது வெறும் 10% தான். ட்ரம்பின் முதல் வரி போர், ட்ரேட் வார் கூட இந்த சரிவை நிறுத்த முடியவில்லை. அப்படின்றால் இது ஏன் பெரிய பிரச்சனை? இப்போ அமெரிக்கா பொருளாதார ரீதியாக முன்னே இருக்கிறது தானே? அப்போ ட்ரம்ப் மற்றும் அவரது அணி ஏன் இவ்வளவு தொழில்துறையை பற்றி கவலைப்படுகிறார்கள்? இரண்டு முக்கிய காரணங்கள். தொழில்துறை வீழ்ச்சி அமெரிக்காவின் தொழிற்சாலை பகுதிகளை மிகவும் பாதித்துவிட்டது.
அந்த இடங்கள் 2024 தேர்தலில் பெரும்பான்மையாக ட்ரம்புக்கு வாக்களித்தன. அமெரிக்காவின் தொழில்துறை சக்தி இப்போது பெரும்பாலான பிற முன்னணி நாடுகளை விட மிகவும் பின்னடைந்துள்ளது. இதை சிறப்பாக சீனாவுடன் ஒப்பிட்டால் தெரிகிறது. இது எதிர்காலத்தில் யுத்தம் ஏற்பட்டால் அமெரிக்காவை மிக மோசமான நிலைக்கு தள்ளும். பொதுவாக பொது வாழ்க்கை தொழில்கள் மற்றும் தொழில்நுட்ப அறிவு விரைவான இராணுவ மயமாக்கலுக்கு தேவையானவை. அதனால் ட்ரம்ப் குழுவின் பார்வை சீனா அவர்கள் சொல்வது, சீனா தைவானை கைப்பற்ற முயற்சித்தால் என்ன நடக்கும்? ஆம், தற்போது அமெரிக்கா ஒரு வலுவான கடற்படையை வைத்துள்ளது. ஆனால் துணைத் தலைவர் ஜேடி வான்ஸ் சொல்வது போல அமெரிக்காவின் தொழில்துறை வீழ்ச்சி இவ்வளவு மோசமாக இருக்கிறது. சீனாவின் ஒரு அரசுக்கு சொந்தமான கம்பெனி 2024இல் கட்டிய எண்ணிக்கையை விட அதிகம். அந்த நிலையை பார்த்தால் ஆமாம், ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் அமெரிக்கா மீண்டும் தொழில்துறையில் முன்னணியில் வர வேண்டும் என்று விரும்புவது நியாயமாக தெரிகிறது. அப்படி இருக்க ட்ரம்ப் ஏனெல்லாம் கூட்டாளிகளுக்கே வரி விதிக்கிறார்? அவர் சொல்வதை பாருங்கள். நம் வேலைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, நம் செல்வத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, அவர்கள் நம் நாட்டிலிருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். நண்பர்களும் எதிரிகளும். நண்பர்கள் பலமுறை எதிரிகளுக்கு விட மோசமாக இருந்திருக்கிறார்கள். இந்த கருத்து அமெரிக்கா உலகின் மிக வலிமையான நாடாக இருந்தாலும் தயாரித்து வைத்த சர்வதேச வர்த்தக அமைப்பையே இப்போ சதுரங்கத்திலிருந்து அகற்ற விரும்புகிறாரேன்னு காட்டுகிறது. ஏன்? அதற்கு பதில் இந்த வரலாற்று பட்டியலை பார்க்கணும். அமெரிக்கா உருவாக்கிய இரண்டு உலக வர்த்தக அமைப்புகள். பிரெட்டான் வுட்ஸ் அமைப்பு 1940 முதல் 1973 வரை. நியோலிபரல் உலக ஒழுங்கு 1980களில் தொடங்கி 2016 வரை. இந்த இரண்டு அமைப்புகளும் அமெரிக்கா உருவாக்கியது. இடையில் வந்த காலங்கள் அவை அட்ஜஸ்ட்மெண்ட் பீரியட். இப்போ பிரெட்டன் வுட்ஸ் அமைப்பு என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். ஏனெனில் அதுதான் ட்ரம்பின் பிளான் உருவாகும் போது கவனிக்க வேண்டிய முக்கிய வரலாறு. பிரெட்டன் வுட்ஸ் அமைப்பின் மூலக்கருத்து 1944இல் United Nations Monetary and Financial Conference அமெரிக்காவின் பிரெட்டன் வுட்ஸ் நகரத்தில் நடந்தது. அதில் உலக நாணய நெறிமுறைகள், வர்த்தக ஒழுங்குகள் ஆகியவை அமையப்பட்டது. பாதுகாப்பு பக்கம் எனேட்டோ மற்றும் யுஎஸ் ஜப்பான் பாதுகாப்பு உடன்படிக்கை போன்றவை உருவானது. இதனை பிரெட்டன் வுட்ஸ் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஒழுங்கு எனலாம். இந்த ஒழுங்கில் சேர்ந்த நாடுகள் அமெரிக்கா தவிர அமெரிக்க டாலருடன் தங்கள் நாணய மதிப்பை நிலைநிறுத்த வேண்டும். அமெரிக்கா அதற்கு தங்கத்துடன் டாலரை இணைத்தது. அமெரிக்க பாதுகாப்பு சில நேரங்களில் அமெரிக்க இராணுவ தளங்களும் நாட்டில் இருக்கும். அமெரிக்கா உதவியுடன் தங்கள் தொழில்கள் வளர்ச்சி பெறும். உதாரணம் மார்ஷல் திட்டம். ஐரோப்பா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா நிதியுதவி செய்தது. அவற்றை பாதுகாக்க அமெரிக்கா தனது சந்தையை திறந்தது. அதே சமயம் அந்த நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு தடைகள் வைத்திருந்தன. இந்த அமைப்பின் பச்சை, மஞ்சள், சிவப்பு மாதிரிகள். பச்சை நாடுகள் கூட்டாளிகள், இந்த எல்லா நன்மைகளையும் பெற்றன. மஞ்சள் நாடுகள் நடுநிலையர்கள், சில ஒப்பந்தங்கள் மூலம் நன்மை பெற்றன. சிவப்பு நாடுகள் கம்யூனிஸ்ட் நாடுகள் முற்றிலும் தவிர்க்கப்பட்டன. இதற்கெல்லாம் பின்னணி என்ன? பிரெட்டன் வுட்ஸ் ஒழுங்கு அமெரிக்காவுக்கு நஷ்டமா, அல்லது அது ஒரு நீண்டகால மூலதன முதலீடா?
மூன்று முக்கிய காரணங்கள் இது அமெரிக்காவுக்கு பயனுள்ளதாக இருந்தது. புதிதாக ஒரு உலகப் போர் உருவாகக் கூடாது என்பதற்காக அமெரிக்கா சில நன்மைகளை விட்டுக் கொடுத்தது. ஆனால் எதிரியாக இருந்த நாடுகளை நண்பர்களாக மாற்றியது. அமெரிக்க தொழில்கள் வெளியேவட்ட சந்தைகளுக்கே தேவையாயிருந்தன. மற்ற நாடுகளின் வளர்ச்சி அமெரிக்காவுக்கும் வருமானத்தை கொண்டு வந்தது. அமெரிக்க டாலர் உலக நாணயமாக மாறியது. இது ஒரு அதீத நன்மை, எக்ஸார்பிட்டன்ட் பிரிவிலேஜ். இதற்காக பிரான்ஸ் நிதி அமைச்சர் சொல்லிய வசனம், அமெரிக்கா தங்களின் செலவுகளை தங்கள் வருமானத்தை விட அதிகமாக குறைத்துக் கொள்ள முடிகிறது, ஏனெனில் எல்லோரும் அமெரிக்க டாலரை சேமிக்கிறார்கள். ஆனால் இது ஒரு பெரிய சிக்கலையும் உருவாக்கியது. ட்ரிஃபின் டிலெம்மா, ஸ்டீவன் மீரான் எழுதியது. உலகம் வளரட்டும் எனில் அமெரிக்கா மேலும் மேலும் டாலர் அச்சடிக்க வேண்டியது. ஆனால் தங்கத்தை அடிப்படையாக வைத்திருந்தால் இந்த டாலருக்கான நம்பிக்கையோ குறையும், இல்லையென்றால் வளர்ச்சி குறையும். இதற்கு தீர்வு 1971இல் நிக்சன் அறிவித்தார். இனிமேல் டாலருக்கு தங்கம் கிடையாது. அதாவது கோல்ட் ஸ்டாண்டர்ட் முடிவுக்கு வந்தது. இதனால் தான் ஒரு புதிய உலக ஒழுங்கு, நியோலிபரல் ஆர்டர் பிறந்தது. நிக்சன் தங்கத்துடன் டாலரின் இணைப்பை கைவிட்ட பிறகு உலக வர்த்தகத்தில் குழப்பம் ஏற்பட்டது. இதன் பின்னர் ரொனால்ட் ரீகன் அமெரிக்கா மற்றும் மார்கரெட் டாட்சர் இங்கிலாந்து முன்னெடுத்த புதிய பொருளாதார கொள்கைகள் நியோலிபரலிசம் என அழைக்கப்பட்டன. இந்த நியோலிபரல் ஆர்டரின் முக்கிய அம்சங்கள்: குறைந்த வரிகள், டாரிஃப்ஸ், உலக நாடுகளுக்கிடையே வர்த்தக தடைகள் குறைவானது, பன்னாட்டு முதலீடுகளுக்கு தடைகள் குறைவு, ஒரு நாட்டில் உள்ள நிறுவனங்கள் மற்ற நாடுகளில் சுதந்திரமாக முதலீடு செய்ய முடிந்தது, பணமாற்ற விகிதங்கள் விலகும், ஃபிளெக்சிபிள் எக்ஸ்சேஞ்ச் ரேட்ஸ், ஒவ்வொரு நாட்டு நாணயமும் தனது சந்தை மதிப்பில் இயங்கியது. அமெரிக்க பாதுகாப்பு உறுதி, அமெரிக்காவின் விதிகளை பின்பற்றும் நாடுகள் எல்லாம் பாதுகாப்பு நன்மைகள் பெற்றன. இந்த அமைப்பில் பிரெட்டன் வுட்ஸ் போல் ஒப்பந்தங்கள் இல்லை. ஆனால் அமெரிக்க டாலர் இயற்கையாகவே உலக நாணயமாகவே இருந்தது. ஏனெனில் அது நம்பகமானது, பயன்பாடாக இருந்தது. இதில் இருந்த ஒரு முக்கிய விளைவின்மை, அமெரிக்கா சேர்க்கின்ற நாடுகள், அதாவது கிரீன் பக்கெட் நாடுகள் பெருகின. எல்லோரும் வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் WTO விதிகளை பின்பற்றினால் அமெரிக்க சந்தையில் எளிதாக நுழைய முடிந்தது. ஆனால் இந்த அமைப்பும் அமெரிக்கா மீது வலிதரத் தொடங்கியது. ஏன்? வேர்ல்டு ட்ரேட் ஒன்றாக வளரும் நாடுகளுக்கு அமெரிக்கா எதிராக அதிக வரிகள் விதிக்க அனுமதித்தது. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் தங்களுடைய உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்கச் செய்யும். அமெரிக்கா இதனை ஏற்க வேண்டும் என முடிவெடுத்தது. ஏனெனில் உலகத்தை வளமையாக்கினால் அது நமக்கு தோழியாகும் என்ற நம்பிக்கையில். இதே சிந்தனையால் ஜெர்மனி மற்றும் ஜப்பான் இரண்டும் முன்னாள் எதிரிகளாக இருந்தாலும் பின்னர் அமெரிக்காவின் நெருக்கமான கூட்டாளிகளாக மாறின. சுருக்கமாகச் சொன்னால், பிரெட்டன் வுட்ஸ் கூட்டாளிகளுக்கு சிறந்த சலுகைகள், ஆனால் அமைப்போடு கட்டுப்பாடு இருந்தது. நியூக்ளிகல் ஆர்டர் கட்டுப்பாடுகள் குறைவு, ஆனால் அனைத்து நாடுகளும் நமக்கு போட்டியாக மாறியது. இதில் அமெரிக்கா தொழில்துறை தாழ்வு அடைந்தது. இன்றைய ட்ரம்ப் கொள்கைகள் அதற்கான எதிர்வினையாகவே இருக்கிறது. அடுத்த பகுதியாக ட்ரம்ப் குழுவின் நோக்கம் என்ன, அவர்கள் வகுத்துள்ள புதிய உலக ஒழுங்கு திட்டம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி.